யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.
செஸ் போர்டு இருக்குது. ம் இந்த ஆண்டியும் அந்த ஆண்டியும் கருப்பு காய் இருக்கும், வெள்ளைக்காய் இருக்கும். ஓகேவா? நாம் வந்து மூவ் பண்ணுவோம், இந்தாண்டி அந்தாண்டி மூவ் பண்ணுவோம். இப்போது உங்கள்கிட்ட இருக்கிற எல்லா காயும் காலி, ராஜாவை தவிர்த்து. ஓகேவா? என்கிட்ட ரெண்டு யானைகள் இருக்குது, ரெண்டு குதிரைகள் இருக்குது, ரெண்டு மந்திரி இருக்குது, ராஜா யானை இருக்குது, சிப்பாய் எல்லாமே என்கிட்ட ஓரளவுக்கு இருக்குதுன்னு வச்சுக்குவோம். வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் செஸ் ஆட்டத்தோட கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்க, அந்த அந்தாண்ட கடைசி கட்டத்தில் இருக்கிறீங்கன்னு வச்சுக்கிங்க. அந்த ராஜாவுடைய இது அந்த கடைசி கட்டம் அப்படின்னா ராஜாவோட ஸ்டெப் என்ன பண்ணும்? இப்படி ஒரு ஸ்டெப் வைக்கலாம், இப்படி கிராஸில் ஒரு ஸ்டெப் வைக்கலாம், இப்படி ஸ்ட்ரைட் ஒரு ஸ்டெப் வைக்கலாம், இப்படி ஒரு கிராஸ், இப்படி ஒரு மொத்தம் அஞ்சு மூவ் பண்ண முடியும். அதுக்கு மேலே அவர் அதால் பண்ண முடியுமா? நல்லா புரியுதா? நான் கொஞ்சம் கவனித்து கேட்டிங்கன்னா தான் விளங்கிக்க முடியும். ராஜாவால் அதுக்கு மேலே என்ன பண்ண முடியாது, எந்த ஸ்டெப்புமே நான் முடியாது. நான் என்ன பண்ணுறேன், ஒரு பக்கம் என்னுடைய எதிர்நாட்டு ராணியை வச்சு ஒரு செக்கு, ஒரு பக்கம் ஒரு சிப்பாயை வச்சு செக்கு, ஒரு பக்கம் ஒரு மந்திரியை வச்சு செக்கு, ஒரு பக்கம் ஒரு யானையை வச்சு செக்கு, ஒரு பக்கம் ஒரு குதிரையை வச்சு செக்கு, ஒரு யா இப்படி ஒரு அஞ்சு பக்கமும் செக்கு வச்சுட்டேன்னு வச்சுக்கோங்க. அப்படின்னா அது என்ன ஆகுது? அதுக்கப்புறம் என்ன, ராஜாவுக்கு ராஜாவால் எந்த பக்கமே என்ன பண்ண முடியாதுங்க, ஒரு மூவும் பண்ண முடியாது அப்படின்னு அர்த்தம். அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் இந்த அறிவுக்கு எங்கேங்க புரியுதுங்களா? இந்த இந்த அறிவால் ஒரு சின்ன மூவ் கூட இங்கே பண்ண முடியாது. புரியுதுங்களா? இவர் ராஜா தான். எங்கே ராஜா? செயல் செய்வதற்கு, சிந்தித்து செயல்படுவதற்கு இவர் தான் ராஜா. ஓகேங்களா? உள்ள இவர் ஜீரோ. யார் ஜீரோ? அறிவு வந்து கூஜாவா ஜீரோவா வச்சுங்க. உள்ள அறிவுக்கு உள்ளே வந்து இவர் வந்து ஜீரோ, வெளியில் இவர் தான் ஹீரோ. ஆக்ஷனுக்கு ஹீரோ, மைண்டுக்குள்ளே ஜீரோ அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கிட்டால் போதும். இப்போ புரிஞ்சிக்க முடியுதா? சரி, நீங்கள் இந் இவ்வளோ காலம் தொட்டும் உங்களுடைய ஒட்டுமொத்த முயற்சியும் உங்கள் அறிவை கொண்டு உங்கள் மனசை சரி பண்ணுறதுல தானே இத்தனை காலமும் நடைபெற்றது இல்லை? நான் சொல்கிறது நான் உங்களுக்கு புரிஞ்சுக்கிங்க. நீங்கள் இவ்வளோ காலம் தொட்டும் உங்களுடைய அத்தனை முயற்சிகளும் உங்கள் மனசை சரி பண்ணுறதுக்கு தானே இந்த அறிவை வச்சு எப்படியாச்சும் சரி பண்ணிடலாங்கிற முயற்சியில் தானே நீங்கள் ட்ரை பண்ணீங்க. என்னைக்காவது சரி பண்ண முடியுமா?
இப்போ நம்ம பார்ட்டியே தான் பண் பார்த்தோம். என்ன பண்ணவே முடியாதுங்கிறதெல்லாம் முதல்ல தெளிவாக புரிஞ்சுக்கிட்டா தான் என்ன பண்ண முடியுங்கிறத ரெண்டாவது சொன்னால் தான் பிரித்து விளங்கிக்கணுங்கிறதுக்காக தான் நான் வந்து ரெண்டு பார்ட்டாக பிரிச்சுட்டேன். ஏன்னா இதை நான் வந்து கடகடன்னு சொல்லி முடிச்சிடலாம். கடகடன்னு சொல்லி முடிக்கிறது ஒரு மேட்ரு கிடையாது. நான் என்ன சொன்னேன் உங்களுக்கெல்லாம்?
முற்றுப்புள்ளி வைக்கணும்.
முற்றுப்புள்ளினா என்னன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். தூக்கு தண்டனைக்கு கைதி கொடுக்குறாங்கன்னு தீர்ப்பு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீதிபதி அந்த தீர்ப்பை எழுதி முடிச்சுட்டு அந்த நிப்பில் வந்து உடைச்சிருவார். எதுக்காக உடைக்கிறாரு?
இன்னொரு முறை அடுத்தவங்களுக்கு அந்த பேனா எழுதக்கூடாது.
தூக்கு தண்டனை மறுபடியும் அந்த நிப்பிள் தரக்கூடாது, இந்த மாதிரி ஒரு தீர்ப்பை எழுதக்கூடிய வாய்ப்பை எனக்கு இயற்கை வழங்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். உண்மை அது வரல. நீங்கள் சொன்ன மாதிரி தான் நானும் நினச்சிக்கிட்டு இருந்தேன் பல காலமாக. எல்லாம் இல்லை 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 சொல்லிடுறேன், நீங்களே சொல்லிடுறேன்.
திருப்ப மாத்தி எழுதுன்னு வேற சொல்றாங்களா?
இல்லை இல்லை நம்ம கதையவே முடிக்கலாமா, அதுக்கு முன்னே அவசரப்படாதீங்க. இப்போ வந்து இப்போ வந்து இப்போ வந்து அந்த நிப்பை உடைச்சிட்டார்ல, அந்த அந்த நீதிபதி நிப்பை உடைச்சிட்டார்ல. நீதிபதி என்பவர் என்னன்னு கேட்டிங்கன்னா நடுநிலை தவறாதவர். நீதிபதினா என்ன கேட்டிங்கன்னா நீதிக்கு அரசன் தான் யாருங்க நீதிபதினா என்னன்னு கேட்டிங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு எந்த பாகுபாடமும் இந்தாண்டே அந்தாண்டையும் சாயாமல் நடுநிலை கொஞ்சமும் தவறாமல் நீதியை மட்டும் எது சரியான நீதியோ அதை வழங்குபவர் தான் நீதிபதி. இன்றைக்கி அதில் கரப்ஷன் இருக்கலாம், அதை பற்றி பேசல. அதனுடைய ப்ரொஃபஷனுடைய மீனிங் என்னன்னு கேட்டிங்கன்னா கடுகளவு கூட அதனுடைய நோக்கம் என்னன்னு கேட்டிங்கன்னா எத்தனை குற்றவாளிகள் கூட தப்பிக்கலாம், தண்டிக்கப்படக்கூடாது. ஏன்னா நியாயம் அவ்வளோ தூரம் பெர்ஃபெக்டாக இருக்கணுங்கிறதுக்கு அப்படி ஒரு சிஸ்டம் உருவாக்கியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நீதிபதி வந்து ஏன் இப்போ உடைக்கிறார் அப்படின்னு கேட்டால், இப்படி வந்து எந்த இந்த பக்கமும் அந்த பக்கமும் சாராமல் இந்த சம்மந்தப்பட்ட கேஸ் சம்பந்தமாக எல்லா வகையிலையும் நான் ஆய்வு பண்ணி சாட்சிகள் விசாரித்து முழுமையாக அனலைஸ்ட் பண்ணி தான் என்ன பண்ணிக்கிறேன், தீர்ப்பு தூக்கு தண்டனைன்னு சொல்லிட்டு வழங்கி நிப்ப உடைச்சிட்டேன்னா இந்த கேஸ் கட்டு சம்பந்தமாக பிரித்து பார்க்க வேண்டிய அவசியம் எதுவுமே இனிமேல்ட்டு இல்லை அப்படின்னு அவர் இது இது சம்மந்தமாக இனிமேல் யோசிக்கிறதுக்கே வேலை இல்லைன்னு டிக்ளேர் பண்ணிவிட்டு உடைக்கிறதுக்கு பேர் தான் என்னங்க தீர்ப்பு எழுதணுங்கிறதுக்காக. இனிமேல் இந்த மாதிரி தீர்ப்பு இதெல்லாம் நம்மளாக சொல்லப்பட்ட ஸ்டோரி. ஆனால் உண்மையான அதில் இருக்கிற ரியல் மீனிங் இதுதான். இதை ஏன் நான் இங்கே சொல்லணும் அப்படின்னா, இப்போ நீங்களெல்லாம் கேட்டிங்கல்ல, இதுக்கு மேல்பட்டும் மனசுக்குள்ளே நம்ம அறிவால் ஏதாவது செய்ய முடியுமா?
முடியவே முடியாது.
நீங்கள்லாம் நீதிபதியாகி
உடச்சிடணும், நிப்ப உடச்சிடணும்,
முற்றுப்புள்ளி வச்சு நிப்பை என்ன பண்ணிடணும்? உடச்சிடலாமா?
பேனாவே உடச்சிடலாம் சார்.
பேனாவே உடச்சிடலாமா? ஆ சரி சரி, எதையோ ஒன்று உடைங்க. ஓகேவா? உடச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு உங்கள் அறிவுக்கு இனிமேல் என்ன வேலை இல்லைங்க, மனசுக்குள்ளே ஒரு வேலையும் இல்லை. நான் காலங்காலமாக செஞ்சது பூராமுக்குமே தப்பு தான். இவ்வளோ நாள் வரலன்னு நான் செஞ்சது பூராமே மிஸ்டேக் தானே?
தேவையில்லாத அணி.
மிஸ்டேக்கா ரைட்டா?
Mistake mistake
அது வந்து அது வந்து நமக்கு அப்படி சொல்லி கொடுத்துருக்குறாங்க. அது எனது அறியாமை. இன்றைக்கி தான் சரியாக என்ன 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 நடந்துக்கிட்டு இருக்குதுங்கிறத இன்றைக்கி தான் நான் என்ன பண்ணியிருக்கேன், பட்ட திருத்தமாக புரிஞ்சிருக்கிறேன்.
பண்ணணும் புரிஞ்சுக்கிட்டேன்.
அவர் எத்தனை வருஷம் பாடுபட்டு அதை கண்டுபிடிச்சாருங்க?
நாற்பது வருஷம், நாற்பது நாற்பத்தெட்டு நாற்பத்தெட்டு
நாற்பது ஆண்டுகள். நாற்பது ஆண்டுகள் தன்னுடைய வாழ்க்கையவே அர்ப்பணித்து இறுதியாக கண்டுபிடிச்சது என்னங்க? இந்த அறிவால் இங்கே ஒன்றுமே பண்ண முடியாதுங்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கு பேர் தான் ஞானம்னு சொல்லி புரிதல்னு சொல்லி பல முட்டி மோதி வாழ்க்கையை தொலைச்சி கண்டுபிடிச்ச ட்ரூத்து தான் இந்த ட்ரூத்.
மனசை உண்மை.
இப்போ நம்ம இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம்னா தெரியாமல் இதுவரையிலும் செத்து போன மனித குலம் எத்தனையோ ஆயிரம் கோடி. நாம் புரிஞ்சுக்கிட்ட அத்தனை பேருமே பாக்கியசாலிகளா இல்லையா?
கண்டிப்பா கண்டிப்பா.
நிச்சயமாக பாக்கியசாலிகள்ங்க. புரிஞ்சுக்கிட்டா ஒரு புத்தர் கூட நம்ம வாழலை, ஒரு பெரிய மகான் கூட நம்ம வாழவே இல்லை. வாழும் ஞானியாக மிக மிக எளிமையின் உச்சத்தில் நம்ம கூட வாக்கிங் போயிட்டு நம்ம கூட ட்ரெக்கிங் வந்து ஜாலியாக எல்லாம் என்ன கேள்வி கூட கேளு, இதுக்கு மேலே உனக்கு சந்தேகம் இல்லாமல் தெளிவாக போ.
ஐயா
ஐயாவோட விருப்பம் என்னன்னு கேட்டிங்கன்னா, உள்ளே எப்படி கூட வரட்டும், எது இந்த கேட்டுக்கு உள்ளே வெளியே போகும்போது அவங்க வந்து கண்டிப்பாக ஒரு மன தெளிவான நிலையில் மட்டும்தான் வெளியே அனுப்பணும்.
ஞானியாக
அதுதான் நம்மளுடைய பகவத் மிஷனுடைய நோக்கம். இங்கே வேறு எதுவும் இல்லை. அதுக்காக தான் இவ்வளோ கம்ஃபர்ட் வசதிகள். நல்லா தூங்கு, நல்லா சாப்பிடு, ஒன்றுக்கு நாலு டீயா குட்டி, என்ன கூட பண்ணு, ஸ்நாக்ஸ் சாப்பிடு, எப்படி அது அதெல்லாம் அதான் மீனிங் சொல்கிறேன். எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு அந்த மாதிரி இருக்கிற அத்தனையிலையும் நம்ம என்ன ஆகிடணும், அதெல்லாம் நமக்கு ஒரு மேட்டராகவே இருக்கக்கூடாது. அதையெல்லாம் தாண்டி மிக மிக ஆதாரமான இந்த விஷயத்தை விளங்கி கொள்ள வேண்டுங்கிறதுக்கு தான் இவ்வளோ கம்ஃபர்ட்னஸ்.
நம்ம வந்த நோக்கம் நிறைவேறணும்.
புரியுதுங்களா? நான் வந்து டீ குடிக்கிறது ஜாலியாக குடிங்கன்னு தான் சொல்ல வரேன், சந்தோஷமாக குடிங்க. அதை மீனிங் என்ன சொல்கிறேன்னா, இதுதான் அது அவ்வளோ ஒரு கம்ஃபர்ட்டான சூழ்நிலை கொடுத்துருக்கிறது எதுக்குன்னா, இந்த விஷயத்தை ஆழமாக விளங்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக. புரியுதுங்களா? புரிஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன்.
நல்லாவே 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 புரிஞ்சிருச்சு.
ஆ நல்லா புரிஞ்சிடுச்சா? சரி, பார்ட் பிஏ என்னங்கிறத ஒரு இன்டர்வல் விட்டுறலாம். நீங்கள் எல்லாரும் எனக்கு ஒரு உதவி செய்யணும். சாப்பிட்டுட்டு நல்லா போய் வாட்ஸ்அப் எடுத்து என்ன ஏதுன்னு எல்லாருக்கும் பதிலெலாம் சொல்லாமல் அதெல்லாம் ஒரு ஓரமாக வச்சுட்டு சொன்னான், மனசுன்னா, அறிவுன்னா, தானாக நடக்குதுன்னா, நாமளா செய்கிறதுன்னா, இன்வாலன்ட்ரின்னா, வாலண்ட்ரின்னா, நாயினா, எது ஏதோ சொன்னான், எல்லாத்தையும் ஒருக்கா உள்ளுக்குள்ளே ஓட்டி இது இப்படித்தானா அப்படிங்கிறத உடைச்சிடணும். உடச்சி முடிச்சுட்டு பார்ட் பிக்கு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன ஆகிடும்? இப்போ எப்படி ஒரு லைட் எரியுதோ அதே லைட்டு ரெண்டாவது லைட் எரியும். இந்த ஹீரோ இன்னும் பளிச்சுன்னு ஆகிடுவார். பார்த்தலாமா?